அகத்தியனே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் போற்றி போற்றி. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி. சிவசபையின் சிவமகா பிரபஞ்ச சபையின் திருவடிகள் போற்றி போற்றி. ஞானியர்கள் யோகியர்களின் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய எல்லையானது தெற்கு வண்டானம் அப்படிங்கிற கிராமத்தில் இருந்து வந்திருக்கோம். அங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, யுகத்தை மாற்றுறதுக்கு, கலியுகத்தை மாற்றுறதுக்கு இறைவன் வந்து அவதரித்த தலமாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் வந்து 27,000 கோடி லோகங்களுக்கு அதிபதியா மன்னனா பிரபஞ்ச ஆட்சியை சிவபெருமானிலிருந்து கையில வாங்கி உட்கார்ந்த தலமா 6 படையும் ஒன்னா சேர்ந்து 7வது மருதமலையும் ஒன்னா சேர்ந்து ஒரே இடமா அது போயிட்டு வர்ற இடமா, அங்கிருந்து வந்துட்டு போற இடத்துல முருகப்பெருமான் உட்கார்ற அந்த இடத்துல இருந்து எல்லா தலங்களுக்கும் படை வீடுகளுக்கும் அதற்கு அடுத்தபடியாக 27,000 கிடையாது, 27,000 கோடி லோகங்களுக்கு ஒரு போயிட்டு வரக்கூடிய 27,000 கோடி லோகங்களை பூமி மாதிரி 27,000 கோடி லோகங்களை ஆட்சி பண்ணத மன்னனா முடிசூடி. அதாவது சித்தர்கள் ஆட்சி வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னாங்கன்னா யுக மாற்றத்துக்கு, கலியுக மாற்றத்துக்கு. அப்ப வந்து சித்தர்கள் ஆட்சி வந்தாச்சு. அது தொடங்கப்பட்ட எல்லையில இருந்து சபையில இருந்து நாங்கள் வரோம். இது விரிவான விஷயங்கள். நீங்க Agathyar prapanja Rajyam அப்படி சேனலுக்குள்ள போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா கதையோட சபையோட வரலாறு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இங்கே நேரம் பொழுது காலம் பொழுது 2 நாள் 3 நாள் சச்சங்கம் நடத்தணும். நடந்தாலும் சபையோட ஆற்றலை சொல்ல முடியாது, அவ்வளவு ஆற்றல். அதனால 27,000 கோடி லோகங்களுக்காக முருகப்பெருமான் வந்து அமர்ந்து ஆட்சியை கரங்கள்ல வாங்கி, முருகர் யாரு? தேவசேனாதிபதி. தேவசேனாதிபதினா யாரு? ராணுவம், தேவர்கள் படை தளபதி. அவர் கைக்கு இப்போ ஆட்சி போயிடுச்சு. அப்பதான் இப்போ கலியுகத்தை மாற்றதுக்கு உண்டான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் முதல் நடவடிக்கையாக வந்து அகத்திய பெருமான் வந்து உட்கார்ந்து சிந்தனை, பல இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், அங்கே பார்த்து இங்கே பார்த்து, அதை பார்த்து இதை பார்த்து, எதுக்குள்ளே போகணும் எதுக்குள்ளே போகக்கூடாது, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது, பஞ்ச இந்திரியங்கள் என்ன சொல்லுது, காம குரோத லோப மதமாச்சரியங்கள் என்ன சொல்லுது, இதுக்குள்ள எல்லாம் உழல சித்தனை சிவமகா வாலை சித்தனை.
அங்க எங்க எங்க என்னென்ன இறை சூட்சமா இருக்கு, எங்க எங்க அசுர சூட்சமா இருக்கு, எங்க எங்க மானிட இயல்பு பஞ்ச இந்திரியங்கள் எப்படி ஆட்சி பண்ணுது, இறையாட்சி அதுக்குள்ள எப்படி வருது, இப்படி விஷயங்களை எல்லாம், அதாவது ஞானம் அடைதல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதற்காண்டி எல்லா இந்த லோகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ மரண நிலைகளுக்கு கூட உள்ள போய் வெளிவந்து பல விஷயங்களை பார்த்து இந்த சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற வாலை சித்தன் நான் முதல்ல கொடுத்து, அதுக்கு பிறகு அகத்திய பெருமான் சிவபெருமான் சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற நாமத்தை கொடுத்தாரு. அகத்திய பெருமான் ஆசானா வந்து வழி நடத்தி உருவாக்கின இடம்தான் வண்டானத்தில் இருக்கக்கூடிய கலியுக தேவ சித்த சபையின் அகத்தியர் நாமம் முதல்ல சுட்டி 30 கிட்டத்தட்ட 27 வருடங்களாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று அது ஒன்றும் அதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் இருந்து இப்போ சில வருடங்களா பல வருடங்களா எல்லாத்துக்குள்ளையும் இருந்து வெளிவந்து அந்த ஞான தன்மை அடைஞ்சு சிவ சித்த தன்மை அடைஞ்சு அகத்திய தன்மை அடைஞ்சு இப்போ சிவத்தன்மை அடைஞ்சு இப்போ சிவமகா தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு நிலை அங்கே உருவாகுது. சிவமகா அப்படிங்கிறதுனா பேராற்றல், அது பெரும் கருணை வடிவம். அதுக்கு பின்னாடி சிவமகா வாலை சித்தரோட வரலாறு தனியாக வரும், அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்படி அமைக்கப்பட்ட சபை இது. பரந்தாமன் வந்து கல்கி அவதாரத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன இடம் இது. கல்கி அவதாரம் எடுத்தா யுக மாற்றத்துக்கு என்ன கெட்டு போச்சு யுகம், நல்லது கெட்டது எல்லாமே வந்து எல்லை தாண்டி போயிடுச்சு. பாவ புண்ணியங்கள் ரெண்டு இருந்தால் தான் இந்த மின்விசிறி இயக்கிறதுக்கு ப்ளஸ் நியூட்ரல் ரெண்டு வேண்டியது இருக்கும். எல்லா விஷயங்களுக்கும் ஏற்ற இறக்கங்கள், ஒரு அருவி இருந்து ஒரு அருவி மேலே இருந்து கீழே விழுறதுக்கு அந்த அந்த பள்ளம் இருக்கணும், மேடு இருக்கணும், பள்ளம் இருக்கணும். அப்போ தான் இயக்க ஆற்றல் உருவாகும். வெப்பமாகணும்னா குளிர்ச்சி இருக்கணும், குளிர்ச்சி ஆகணும்னா வெப்பம் இருக்கணும், உயரமாக இருந்தால் தாழ்ச்சி இருக்கணும். இப்படி நல்லதுன்னா கெட்டது, பாவம்னா புண்ணியம், எல்லாத்துக்கும் எதிர்நிலை உண்டுங்கிற மாதிரி புண்ணியத்துக்கு எதிர்நிலை உண்டு, இறைவனுக்கும் எதிர்நிலை உண்டு. அப்போ இறைத்தன்மையோட ஒரு விஷயம் இருந்து அப்படி அப்படியே நின்றுக்கிடும், ஒன்றும் தெரியாது. ஐஸ் வந்து அப்படியே இருந்தால் எப்படி இருக்கும், அப்படியே நின்றுக்கிடும், ஒரு இயக்கம் இருக்காது. அது வெப்பம் அதில் போய் வெப்பசலனம் ஏற்பட போய் தான் ஐஸ் வந்து உருகி நமக்கு வந்து நதியாக பயன்படக்கூடியதாக இயக்கமாகுது. அது மாதிரி இறைவன் வந்து அப்படியே இருந்துட்டானா ஒரு இயக்கமும் இருக்காது. அதே மாதிரி கெட்ட விஷயங்கள் அசுர ஆற்றல்களும் அப்படியே இருந்துட்டானா அங்கேயும் ஒன்றும் இருக்காது. அப்போ வந்து இறைத்தன்மையில இருந்து மனிதர்களை படைத்து அவங்களுக்குள்ள காம குரோத லோப மதமாச்சரியங்கிற நிலைகளை வச்சு பஞ்ச இந்திரியங்களை வச்சு நீ வா இயக்கமாகணும். இறைத்தன்மையில இருந்து அதன்பால் ஈர்க்கப்பட்டு அதன்படியில செல்லாம எப்படி இறைவன்கிட்டயே திரும்பி வரக்கூடிய நிலைதான் அந்த பிரபஞ்ச இயக்கம் அப்போ வந்து அப்படி இயங்கிட்டு இருக்கையில இப்போ கலியுகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா யுகங்களுடைய சாக்கடையிலையும் கடை நிலை தான் எல்லாமே வந்து கலியுகத்தில் தங்கி யுகத்தை அழிக்கிறதுக்கு அவதார நிலை உருவாகணும். யார் அவதாரம் எடுப்பா? அவதாரங்கள் யார் எடுப்பா? யுக மாற்றத்துக்கு யார் எடுப்பா? இப்போ என்ன மகாவிஷ்ணு இப்போ என்ன அவதாரம் எடுத்து ஆகணும்? கல்கி அவதாரம் எடுத்திருக்கணும். இதுக்குள்ள அதை வந்து தடுத்து நிறுத்தின சபை வந்து அந்த சபை தடுத்து நிறுத்துறதுக்குன்னு ஆட்கள் வேணும்ல. அதனால் சிவமே வந்து சித்தனா அவதரித்து ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனா அகத்திய பெருமான் வந்து ஆசானா வழி நடத்தி உயர் இறை சூட்சமெல்லாம் அதுக்குள்ள நிகழ்ந்து, உயர் பிரபஞ்ச ரகசியமெல்லாம் அதுக்குள்ள நிகழ்ந்து, அதுக்கு பிறகு பரந்தாமன்ட்ட போய் சொல்லையில சரி நான் வந்து எடுக்கலை, ஏன்னா எடுத்தான்னா யுகம் அழிஞ்சு போயிடும், அழிக்காம மாற்றணும். மனுஷனுக்குள்ள தீவினைகள் கூடிருச்சு, உயர்வினை இல்லை, இறைவினை இல்லை, எல்லாமே தாழ்வினை ஆகி மாற்று வேற்று நிலைகளில் செஞ்சு எந்த எந்த நிலைக்கெல்லாம் போகக்கூடாதோ, போட்டி பொறாமை வஞ்சகம் சூழ்ச்சி, அண்ணனை தம்பி நம்ப முடியல, தம்பி அண்ணனை நம்ப முடியல, அப்பாவை பிள்ளையை நம்ப முடியல, பிள்ளைகளை தாய் தந்தையர்களை நம்ப முடியல, அக்கா தங்கச்சிக்குள்ள அவ்வளோ பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள இவ்வளோ பிரச்சனை, மாமா மச்சனுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை, யாரையும் யாரும் நம்ப முடியாத நிலை, உறவினர்களை பெத்த தாயை கூட பிள்ளை நம்ப முடியாத நிலை, பிள்ளைகளை கூட பெத்த தாய் நம்ப முடியாத நிலை, இப்படியெல்லாம் உருவாகிடுச்சு. அதற்கு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். பஞ்ச இந்திரியங்களுக்கு எது பிரதானமாக தெரியுதோ, காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியங்கிற விஷயங்கள்ல எது பிரதானமாக தெரியலாம், அதன்பால் ஈர்க்கப்பட்டு இந்த உயர் உண்மை, உயர் இறைநிலை, உயர் தர்ம நிலை மாறிடுச்சு. அதர்ம நிலை தலைச்சோங்கி அது ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய யுகம் தான் கலியுகம். அப்போ மகாவிஷ்ணு எந்திரிச்சிட்டா கல்கி அவதாரம் எடுத்தா எல்லாம் முடிஞ்சது மேட்டர். கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் அழிச்சு அதுக்கு பிறகு சித்தர்கள், ஞானிகள், யோகிகளை எல்லாம் உருவாக்கி மானிட ஜென்மங்களை புது உயிர்களை உருவாக்கி பிரபஞ்சத்தை இயக்க வைக்கணும். இப்போ இருக்கதையே மாற்றிடுவோம், மனுஷங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேற்று மாற்று ஆற்றலை மாற்றிடுவோம், தர்ம சிந்தனை உள்ளவனா வளர்த்துருவோம், தவ சிந்தனை உள்ளவனா வளர்த்துருவோம், சிவ சிந்தனை உள்ளவனா வளர்த்துருவோம் அப்படின்னு மகாவிஷ்ணுகிட்ட சொல்ல, சரி அப்போ நானே அந்த அவதாரம் எடுக்கல, அவதாரத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சிவசபைக்கு கொடுத்து 10 அவதாரங்களையும் கொடுத்துட்டாரு. அப்போ ரைட்டு, கல்கி அவதாரத்தை கொடுத்தாச்சு, சிவ அவதாரம் கல்கியும் சிவபெருமானும் சேர்ந்தாச்சு. அப்போ ஆயுதங்கள் ஆயுதம் வேணும். ஒவ்வொரு யுகத்திலையும் மகாவிஷ்ணுவுக்கு ஆயுதம் உண்டு, ஒவ்வொரு ஆயுதம் உண்டு. ராமருக்கு வில்லு மாதிரி, பரசுராமருக்கு பரசு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ கல்கி அவதாரத்துக்கு என்ன ஆயுதம்னா அதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு சிவமே ஆயுதமாக மாறிட்டாரு. அதாவது சுவடின்னு சொல்லுவாங்க, நாங்கள் பொக்கிஷம்னு சொல்லுவோம். அதுக்குள்ள எல்லாமே இருக்குது, பிரபஞ்சமே பொக்கிஷமாக வந்துருச்சு.
அது எங்க கொடுக்கப்பட்டிருக்குன்னா பிரபஞ்ச மகாசபை அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பொக்கிஷத்தோட ஆற்றல் என்னன்னா, நினைச்ச நேரத்துல தெய்வங்களை, சித்தர்களை, தேவர்களை கூப்பிட்டு பேசலாம். இதுவரைக்கும் எந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள், அவதார புருஷர்கள் யாருக்கும் கொடுக்கல, இனிமேலும் கொடுக்க போறது இல்லைன்ட்டாங்க. அதுக்குள்ள யார் யார் இருக்காங்கன்னா, சிவபெருமான் இருக்காரு. சிவபிரபஞ்சம் இருக்கு. சிவபெருமானுக்குள்ள எல்லாரும் அடக்கம். சிவபெருமான் அடக்கம், மகாவிஷ்ணு அடக்கம், பிரம்மதேவன் அடக்கம், பஞ்சபூதங்கள் அடக்கம், எல்லாமே சதுர் வேதங்கள்ல இருந்து எல்லாமே அதுக்குள்ள சிவத்துக்குள்ள அடக்கம். அப்ப பஞ்சபூதங்கள் தான் சிவமா சொல்லப்படுது. பஞ்சபூதங்களோட ஆற்றல் வந்து நம்மளோட ஆற்றல் தான். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், சித்தர்கள் எல்லாருடைய ஆற்றலா சேர்ந்து பஞ்சபூதங்களா உருவாகுது. பஞ்சபூதங்கள் சிவமா மாறுது. சிவன் தான் வந்து நம்மளை ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு நிலை. நமக்குள்ள சிவன் இருக்காரு. அப்ப பஞ்சபூதங்கள் எப்படி நமக்குள்ள இயங்குது? எல்லாமே வந்து நமக்கு கர்ப்பத்தில் இருக்கிறதுல இருந்து பஞ்சபூதங்கள் வந்து நமக்கு வந்து நம்மளா மாறுது. பஞ்சபூதங்கள் கருவுல இருந்து அம்மா அப்பா படைக்கல, முன்னோர்கள் மூத்தோர்கள் படைக்கல, நம்ம ஜாதிக்காரர்கள் படைக்கல, ஊர்க்காரர்கள் நம்மளை படைக்கல. பஞ்சபூதங்கள் வந்து கருவா உருவாகுது. ஆணுட்டையும் பெண்ணுட்டையும் உருவாகி அந்த பஞ்சபூதங்களை தான் நம்ம இறைவன் சொல்றோம். அந்த பஞ்சபூதங்கள் தான் திருப்பி பிறப்பெடுத்து குழந்தையா கர்ப்பத்தில் இருந்து அதுக்கும் பஞ்சபூதங்கள் ஆற்றல் வேண்டி இருக்கு. அதுக்கு நீர் எல்லா ஆற்றலும் அதுக்கு வேண்டி இருக்கு. அதுக்கு உணவுக்கும் வந்து பஞ்சதீரம் கொடுக்க வேண்டி இருக்கு. தாய் தந்தையர்களுக்கும் பருப்பா, அரிசியா, தினையா, உளுந்தா எல்லா விஷயங்களையும் பஞ்சபூதங்கள் தான் இருக்கு. இறை தன்மை தான் இருக்கு. நீங்க எல்லாரும் எல்லா உணவு முறைகளையும் எடுத்து பாருங்க, எல்லாத்துக்குள்ளையும் இறைவன் இருக்காரு. நீங்க மர நிறைஞ்சு இருக்காரு, எல்லா உயிர்லையும் இருக்காரு. அப்ப பஞ்சபூதங்கள் வந்து இறைத்தன்மையோட அந்த குழந்தைய வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அந்த அந்த 10 மாதங்கள்னு சொல்லக்கூடிய நிலையை உள்ளுக்குள்ள இருந்து, ஏன் ஒரு தாயால வந்து கர்ப்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய வந்து எப்படி கண்காணிக்க முடியும்? யாரால கண்காணிக்க முடியும்? 24 மணி நேரமும் மருத்துவரே எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? பஞ்சபூதங்கள் நீரா, நிலமா, காற்றா, ஆகாயமா எல்லா ஆற்றலாம் இருந்து அன்னையின் வழியாக தொப்புள் கொடி மூலமா அந்த குழந்தைகளுக்கு போய் அதற்குண்டான நேர காலங்கள் வந்து அந்த கரு உருவாகி அதற்குண்டான அது அந்த கரு எத்தனை மணிக்கு வரணும், என்ன என்ன கிரக நிலைகள்லாம் எப்படி எப்படி இருக்கணும். ஏன்னா பூர்வ ஜென்மத்தில் அந்த கரு செஞ்ச நிலைகள், பூர்வ ஜென்மம் பல ஜென்மங்களா செஞ்ச நிலைகள், இந்த கிரகம் எங்க இருக்கணும், இந்த கிரகம் எங்க இருக்கணும், இந்த கிரகம் எங்க இருக்கணும், எந்த எல்லையில பிறக்கணும், எந்த வீட்டில் போய் பிறக்கணும், பாவம் செஞ்ச அம்மா அப்பாக்களுக்கா, புண்ணியம் செஞ்ச அம்மா அப்பாக்களா, அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி எப்படி இருக்கணும், மாமா மச்சனை எப்படி இருக்கணும், ஆணா பிறக்கணுமா பொண்ணா பிறக்கணுமா, காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகள் எப்படி இருக்கணும், பஞ்ச இந்திரிய நிலைகள் எப்படி இருக்கணும், உயரமா குட்டமா குட்டையா சிவப்பா லட்சணமா அவலட்சணமா எல்லாமே தீர்மானிக்கப்பட்டு ஜெனிக்குது. ஜெனித்து அது இறைத்தன்மையோட வரையில இருக்க இருக்க பஞ்ச இந்திரியங்கள் வேலை வாக்கையில அதை பார்க்கையில இதை பார்க்கையில அது வேணும் இது வேணும், அதை பார்த்து இதை பார்த்து அது ஆசையின்பால் துன்பத்தின்பால் இறைத்தன்மை படிப்படியாக மாறுது. மாறி அதோட நிலையானது மாறி அதோட பாவ சாபங்களுக்கு பூர்வ ஜென்ம செஞ்ச நிலைகளுக்கு ஏற்ப அதோட குணநலங்கள் மாற்றம் அடைஞ்சு அது நல்லவனாகவோ கெட்டவனாகவோ, நல்லவனும் கெட்டவனும் கலந்த கலவையாகவோ, சொந்தக்காரங்களுக்கு நல்லவங்க அடுத்தவனுக்கு கெட்டவனாகவோ, பொருளை பார்க்காதப்போ நல்லவனாக இருந்து பொருளை பார்த்த உடனே கெட்டவனாகவோ, நிலம் நீச்ச இல்லாதப்ப நல்லவனாக இருந்து பார்த்த உடனே கெட்டவனாகவோ, இப்போ அதாவது ஆண் குணம் பெண் தன்மை வந்த பிறகு மாறக்கூடிய நிலைமையோ, இதெல்லாம் இயற்கையோட சூழ்ச்சி, பூர்வ ஜென்மத்தில் அவங்க செஞ்ச பாவ சாப நிலைகள். எல்லாருக்கும் இடர்கள் இன்னல்கள் வராத போது கிடையாது. எனக்கு துன்பம் வந்தது, அதை செஞ்சது, கோபம் வந்தேன் இதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத விட எது வந்தாலும் இறைத்தன்மையோட மாறாமல் இருக்கக்கூடிய நிலை உயர்தன்மை. அதை வந்து நம்ம பார்த்துருப்போம், கிராமங்களில் பார்த்துருப்போம், அங்கே பார்த்துருப்போம், இங்கே பார்த்துருப்போம். என்ன விஷயங்களையும் பொறுமையாக கையாளக்கூடிய மனிதனையும் பார்த்துருக்கோம், எந்த விஷயங்களையும் கோபத்தோட கையாளக்கூடிய மனிதர்களையும் பார்த்துருக்கோம். நல்லவனாக இருந்து ஒரு சூழல்ல கோபம் எப்போ அவனுக்கு வரும்னு தெரியாது, எப்போ கெட்டவனா மாறுவான்னு தெரியாது. அவனுக்கு ஒரு வரையில ஒரு நியாயம் பேசுவான், அடுத்தவனுக்கு ஒரு வரையில ஒரு நியாயம் பேசுவான். அவன் குழந்தைகள் தப்பு செஞ்சுட்டா மறைச்சு வச்சு அடுத்த குழந்தைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நிலை. அதாவது அது இயற்கை வந்து அப்படி மாறிச்சு, தடம் மாறிச்சு. அது இந்த கலியுகத்துல வந்து ரொம்ப ரொம்ப மாறி அப்போ வந்து இயங்கா தன்மையாக தான் மகாவிஷ்ணு நிற்கக்கூடிய சூழ்நிலை. அதை வேண்டாம்னு சொன்ன சபை தான் அங்கே இருக்கக்கூடிய கலியுக தேவ சித்த சபைன்னு இறை நாமம் கொடுத்து அதுக்கு பிறகு பிரபஞ்ச மகா சபைன்னு முருகப்பெருமான் வந்து 28 இடத்துக்கு இருக்கார். 27,000 கோடி லோகங்களுக்கு அதிபதியாக சித்தர்கள் ஆட்சி வளரணும் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்த இடம் பரந்தாமன் 10 அவதார நிலைகளை வந்து இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு காவலாக கொடுத்து அவரோட அவதாரத்தையும் கொடுத்துட்டாரு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் தேவைகள்லாம் சக்தி ஆற்றலை கொடுத்துருக்கு. எதுக்குன்னா யுக மாற்றத்திற்கு. அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களை வந்து நாங்கள் பார்ப்போம். அங்கே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை சித்தர்கள் வந்து உள்ளுக்குள்ளே சொல்லிக் கொடுக்கிற விஷயங்களை உங்களுக்கு படிப்படியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அது அகஸ்தியரோட பிரபஞ்ச ராஜ்யம்ங்கிற விஷயத்தை பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புரியும், ஒரு நாளில் புரியாது. ஏன்னா இது பெரிய இறை ரகசியம். உங்களுக்கு சொல்லலாம், என்னது காவி கட்டிட்டு இருங்க, ருத்ராட்சம் போட்டுக்கோங்க, குழந்தை குட்டிகளை விட்டுட்டு ஓடியாதீங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. எல்லாத்தோடையும் இருங்க, பிரபஞ்ச விதிக்கு உட்பட்டு இருங்க, எடுத்த இடத்துல வைக்கணும். பிரபஞ்சம் தான் அவ்வளோ விஷயங்களையும் கொடுத்து நம்மளை வந்து வளர்த்துக்கிட்டு வருது. 24 மணி நேரம் உதவி செய்து நீரா நிலமா காற்றா ஆகாயமாக இருந்து மூச்சு ஒரு நிமிஷம் மூச்சு பிரபஞ்சம் பார்த்து நான் கொடுக்க முடியாது, அவனால எல்லாம் முடியும் நிப்பாட்டிட்டாங்கன்னா நம்ம வசதிகள் என்ன இருக்குது, வாய்ப்புகள் என்ன இருக்குது, சொந்த பந்தங்கள் என்ன இருக்குது, நம்ம இன பந்துக்கள் எல்லாம் வந்து மூச்சை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. எத்தனை சிலிண்டர் காலியாகும், அது இழுத்து தள்ளுங்க. தண்ணி, நீர், காற்றுலையும் வந்து நீர் வந்து பஞ்சபூதங்கள் எல்லா நிலைகள்லையும். அதே மாதிரி அந்த நிலத்தன்மை, அது எறும்பு, மஞ்சள் எல்லா விஷயங்களையும் அந்த நிலத்தன்மை இருக்குது. அதான் அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளே இருக்கிறதா அண்டத்தில் இருக்குது, அண்டத்துக்குள்ளே இருக்கிறதா நமக்குள்ளே இருக்குது. அப்போ சிவம் யாரு? அண்டம். நம்ம யாரு? பிண்டம். சிவபெருமான் நமக்குள்ளே இருக்காரு. நம்ம எல்லா வேப்ப நிலைகளையும் அவரை மறந்து உள்ளுக்குள்ளே அவர் உட்கார்ந்துட்டு தான் இருக்காரு. எல்லாம் சிவ ஆற்றல் தான், எல்லா உயிரினங்களையும் சிவம் இருக்குது. என்னைக்கு அது தன்னை அறியுதோ, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை அப்படிங்கிற நிலையை அது தெரிஞ்சுக்கிறதோ அன்னைக்கு இறைத்தன்மையாக ஞானிகளா, மகான்களா, சித்தர்களா, புத்தர்களா எல்லா நிலைகளையும் அடைஞ்சு சிவநிலை அடைஞ்சு சித்த நிலை அடைஞ்சு சித்தர்களை நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு வல்லமையை, சித்தர்களை அழைச்சி பேசக்கூடிய வல்லமையை, அப்படி வல்லமையை பிறந்த சபை தான் வண்டானத்தில் இருக்கக்கூடிய பல இடர்கள், இன்னல்கள், நெருக்குதல்கள், துன்பங்கள், துயரங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள், அவமான நிலை அத்தனையும் சந்தித்து அந்த இறையருளால், அகத்திய பேரருளால் சித்த நிலை அடைஞ்சு உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்களை உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத புதையல். எங்கேயும் இப்படி இறைவனை கூப்பிட்டு பேசக்கூடிய இடம் கிடையாது. சித்தர்களை மனுஷ உருவங்களில் கூப்பிட்டு பேசக்கூடிய இடம் கிடையாது. அந்த நூல் வந்து பிரசன்னமாகுது சிவபெருமான்கிட்ட இருந்து. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வெப்ப ஆற்றலாக உருவாகி அது முருகப்பெருமான் கரங்கள்ல. என்ன அவருக்கு இணையான ஆற்றல் யார் இருக்கா? சிவனுக்கு இணையான ஆற்றல் யார் இருக்கா? சிவத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு ஆற்றல் முருகன் சொல்லுவாங்க. வெப்பத்திலிருந்து வெளிப்பட்ட, அக்னியிலிருந்து வெளிப்பட்ட, அக்னி ஜுவாலையா வெளிப்பட்ட திருமுருகப்பெருமான் அவர் கரங்கள்ல அந்த ஆற்றலை தாங்கி அதை வந்து அதை வெப்ப நிலையை குளிர்விச்சு அதற்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமம் மாறாம அதுக்கு வந்து சிவனோட ஒரு மனசுன்னு சொல்லுவாங்க. எல்லா நிலைகளும் ஒரு நிலையை நோக்கி, வடதிசை நோக்கி எல்லா புண்ணிய ஆற்றல்களும் செல்லையில அப்ப புண்ணியம் எல்லாம் போய் அதனால நாலு திசை கிடையாது, புண்ணியம் பூரா அந்த பக்கம் போயிருச்சு. அப்ப இதற்கு இணையான புண்ணியம் யாரு? ஒரே ஆள் போக சொல்லணும், ஆனா எல்லாருக்கும் ஈக்குவலான ஆற்றல் உள்ளவர் யாரு அப்படின்னு சிவபெருமான் யோசனை பண்ணி பார்க்கல உங்களுக்கு எல்லாருக்கும் அங்கே விடை தெரியும். வடதுருவம் தாழ்ந்து தென்துருவம் உயர்ந்திருக்கிற அதை சரிக்கட்ட சென்ற முனிவர் யாரு? அகத்திய பெருமான். இறைவனுக்கே கஷ்டம் வந்த பொழுது 7 கடலை தூக்கி சொன்னது யார்கிட்ட? அகத்திய பெருமான்கிட்ட. ராமபிரான் உதவின்னு போய் கேட்டு நின்னது யாரு? அகத்திய பெருமான்கிட்ட. இப்படி சொல்லிக்கிட்டே போறான். அவர் தான் சிவமா, சிவன் தான் அவரா அப்படிங்கிற கேள்விக்குறி ரொம்ப இருக்கு. அவர் பிரபஞ்ச முனி, சிவமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சித்தர் இருக்காருன்னா அது அகத்தியர். அவரை உள்ள இருந்து கூப்பிட்டு, அவர் சிவன் தான், அவர் ஒரு சிவன் தான், கூப்பிட்டு அனுப்பிச்சு வச்ச நிலை அவர்கிட்ட கொடுக்கப்படுது. இந்த ஆதி கைலாய சிவ சூட்சம நூல். அந்த நூல் அதுக்கடுத்தா யார்கிட்ட கொடுக்கப்படுதுன்னா 11,000 யுகமா தவம் இருக்காரு சிவமகா வாலை சித்தன். ஒரு பேராற்றல், அது சிவப்பிரபஞ்சம், அது சிவ புண்ணியம்னு சொன்னோம்ல, அவரோட ஆற்றலை கங்கை சூழ பாதாள லோகத்துல இறைவன் யாருக்கும் தெரியாம அந்த ஆற்றலை வார்த்தெடுத்து வளர எடுத்துட்டு இருக்காரு. எதை ஒரு யுகம் கிடையாது, ரெண்டு யுகம் கிடையாது. ஒரு யுகம் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சத்துல இருந்து எத்தனையோ லட்சம் ஆண்டுகள் தான் ஒரு யுகம்னு சொல்லப்படுது. அதை யுகத்துக்கு கணக்கு கிடையாது. அது ஒவ்வொரு யுகமும் ஒவ்வொரு கணக்கில் வந்துக்கிட்டு இருக்கு. சித்தர்கள் இந்த சிவசூட்சம நூலில் ஒரு கணக்கு சொல்லுதாங்க, வேற இடங்கள்ல ஒவ்வொரு கணக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே நான் போக வேண்டாம். மொத்தத்தில் 11 யுகம் கிடையாது, 11,000 யுகம் கிடையாது, 11,000 கோடி யுகங்கள் சிவமா தவம் இருந்து, சிவமே தவம் இருந்து, சிவத்துக்குள்ள தவம் இருந்து வெளிவந்த சித்தன் தான் சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கிறது. அவருக்குள்ள அந்த ஆற்றல் புதைக்கப்படுது. அந்த ஆற்றல் வந்து இப்போ வந்து சிவசபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நூலோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் யூடியூப்ல பார்த்துக்கோங்க. அந்த நூல் தான் இப்போ எங்களுக்குள்ள இருந்து பேச வைக்கி இவ்வளோ விஷயம் பேசுது. ஏன்னா இது எடுக்க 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 அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி, கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமுத சுரபி, எடுக்க குறையவே குறையாது. எக்காலத்தையும் என்னத்தை எடுத்தாலும் குறையாது, என்ன விஷயத்தை அதுக்குள்ள இருந்து எடுத்தாலும் குறையாத பொரியல். இதுவரைக்கும் எந்த யோகிகள், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் யாருக்கும் கொடுக்கல. அது அவதாரம்னு சொல்லப்படுதுல, ராம அவதாரம், அந்த அவதாரம், இந்த அவதாரம் சொல்லப்படுது. சிவபெருமான் எத்தனமோ அவதாரம் எடுத்திருக்காரு, எல்லா தெய்வங்களும் அவதாரம் எடுத்திருக்கு, அன்னையர்கள் தேவியர்கள் எத்தனையோ அவதார நிலைகள் எடுத்திருக்காங்க. யாருக்கும் அந்த ஆற்றலை கொடுக்கல. முதல் முறையா யுகம் மாறணும், கலியுகம் மாறி தர்ம யுகம் மலரணும். இப்படி மனுஷங்களுக்குள்ள பேசி அவங்கள நல்லவங்களா மாத்தையில இப்போ இங்கே இருக்கக்கூடிய நிலைகளில் இதை கேட்க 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 பிரபஞ்சத்தோட நம்ம ஏன்னா எடுத்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கு பிரபஞ்சம், குரங்கையில கொடுக்கு, இங்கே கொடுக்கு, இப்போ பேசுறதுல எனக்கு கொடுத்துட்டு இருக்கு, நீங்கள் சாப்பிடையில கொடுக்கும், தண்ணி குடிக்கையில கொடுக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கு, உங்கள் பேரம்பேத்திகளுக்கு கொடுத்துருக்கு, உங்கள் அப்பா அம்மா கொடுத்துருக்கு, பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. கடனை அடைக்க முடியல, எப்படி அடைக்க முடியும்? பிரபஞ்சத்துக்கு போய் எங்கே போய் நேராக பேச? அப்போ வந்து இறைத்தன்மை இறைவனுக்கு கொடுக்கணும். நம்ம பஞ்சபூதங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ பஞ்சபூதங்கள் இறைத்தன்மையாக இருக்கக்கூடிய மானிடர்களுக்கு, உயிரினங்களுக்கு, மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் நம்ம உதவி பண்ணல. அதுதான் நம் முன்னோர்கள் தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தானம் கூட சொல்லலை. தானம் என்ன செஞ்சு கொடுத்துட்டு எதிர்பார்க்காங்க. 1 லட்ச ரூபாய்க்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு 3 லட்ச ரூபாய்க்கு விளம்பரப்படுத்துதாங்க. ஒரு கட்டடத்தை கட்டி வச்சு கட்டடமே தெரியாம பேர் எழுதுதாங்க. முன்னாடி சொல்லுவாங்க கிராமங்களில் டியூப் லைட் போட்டு வச்சு வெளிச்சமே வராமல் குடும்பத்து பேரெல்லாம் வகையா பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்கன்னு.
அது மாதிரி எல்லாம் விளம்பர நிலைகளுக்குள்ள போகுது. எல்லாரும் விளம்பரம் தேடுறாங்க. என்ன இறைவனே கூட சில நேரங்களில் விளம்பரம் தேடக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்துடுறாங்க மனுஷங்க. வந்து பழனியில் செய்தாங்கல்ல, இந்த தரிசனம் பார்த்தா இது, இந்த தரிசனம் பார்த்தா இது, அந்த தரிசனம் பார்த்தா இது, எல்லா தரிசனமும் ஒரே தரிசனம் தான். அது சித்தர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆண்டி குளமாக இருந்து பார்த்தவங்களாம் ஆண்டி ஆகிட்டா எவன்டா சாமி கும்பிட போகிறான் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அது இந்த நிலையும் துறந்த நிலை, ஞான நிலை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காண்டி போக பெருமான் செஞ்சு வச்ச சிலை. அந்த நிலைகளை எல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு தான் நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கோம். இன்னும் வந்து அந்த ஆதி கைலாயம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இது முடிவிடாத நிலையாக தான் இருக்கும். எப்போ தொடங்கினாலும் இதை முடிக்க முடியாது. ஏன்னா அதான் சபையோட ஆற்றல். தோண்ட தோண்ட அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும். 11,000 யுகமாக மறைச்சு வச்ச ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்? சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து அகத்திய பெருமானை இங்கே நேர காலங்கள் எல்லா விஷயங்களும். ஏன்னா இங்கே நாங்கள்லாம் ரொம்ப சீடர்களோட இல்லங்களுக்கு செல்லுவோம். சீடர்கள் எங்கள் அமைச்ச கிளைச்சபைகள் அங்கங்கே இருக்குது, அங்கங்கே பெருநகரங்களில் இருக்குது, சென்னையில் இருக்குது, அது செங்கல்பட்டில் இருக்குது, அது என்ன கோவையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. இப்படி வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ தான் 30 வருட காலங்களுக்கு முன்னாடி சபையை வந்து 2 வருடங்களாக தான் இந்த யூடியூப் வழியாக சிவபெருமான் வெளியே தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி உயர் சூட்சமத்தில் இப்போ சபை உயர் வேகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அங்கே தான் போவோம். இவங்க வந்து அவர் ரொம்ப வருடங்களாக என் கூட இருக்கார். அந்த நண்பர் ஆதி காலத்தில் சங்க சபை தோன்றின காலங்கள்லேருந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக தொடர்பில் இருக்கக்கூடிய அவர், அவரோட நண்பர், இங்கே 2 பேரும் வந்து அழைச்சதின் பேரில் இங்கே வந்து அது ஒரு யோகியை வச்சு, ஒரு மகானை வச்சு, ஒரு ஞானியை வச்சு, ஒரு இறை தன்மையை நோக்கி பயணப்பட்டவரை வச்சு நீங்கள் வணங்கி வாரைய, அதுக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக. இல்லைன்னா ஏகப்பட்ட சம்பிரதாய நடைமுறைகள் எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அந்த விஷயங்களை எல்லாம் இறை பணிக்காக அர்ப்பணித்து நீங்கள்லாம் தெரிஞ்சவங்களுக்காக உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்கோம். ஏன்னா நாங்கள் சாதாரணமானவங்க தான், நாங்கள் தாங்கி நிற்கிறவங்க பெரிய ஆட்கள், நாங்கள் கொண்டு வந்திருக்கிறவங்க கொண்டு வந்திருக்கிற விஷயம் பெரிய விஷயம். நாங்கள் வந்தால் சிவபடையிலிருந்து, சித்தப்படையில இருந்து, திருமுருக படையிலிருந்து, பரந்தாமனோட படையிலிருந்து எல்லாம் சூட்சமாக இந்த எல்லை சூழ்ந்துரும். நீங்கள் நம்பையில் உங்கள் வீட்டுக்கும் அந்த கணங்கள் வந்து அமர்ந்துடும். அஷ்டலட்சுமிகள்ல இருந்து எல்லா பேரையும் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு. அவங்க அவங்களோட வணங்கி நிற்கிறது, அவங்க அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், அவங்க அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நல்ல எண்ணங்கள், இதுக்குள்ளெல்லாம் இறை கணங்கள் இன்னைக்கு போய் உட்கார்ந்துடும். அது இவரை யோகி ராம்குமார் அவரை தான் நீங்கள் எல்லாம் வணங்கினீங்க. அவரும் இறைத்தன்மை உள்ள ஆள் தான், இறையை நோக்கி பயணப்பட்டவர் தான், நல்ல விஷயங்களை கொடுத்தவர் தான். அதனால தான் அவர் இங்கே எங்களை வர வச்சிருக்காரு உயர் சூட்சமமாக. இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் பார்த்து உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி. Agathyar prapanja Rajyam சொல்லுங்க, உங்களுக்கு முன்னாடி படம் கொடுக்கும். அதில் தான் எங்கள் யூடியூப் சேனலோட நேம் இருக்கும். சொன்னாலே வந்துடும். அதுக்குள்ளே போய் நீங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆனால் தான் சபையில் என்ன நடக்குதுன்னு தெரிய வரும். வேற எங்களை பார்த்து ஒரு முடிவும் எடுக்க முடியாது. நாங்கள் சாதாரண மனுஷங்க தான். ஏன்னா அது வந்து உயர் சூட்சமம். இப்போ வந்து சித்தர்களை உலகத்தில் எங்கேயும் கூட்டி பேச முடியாது. அகத்திய பெருமானை கூப்பிட்டு உங்கள்கிட்ட முதல்ல உரையாட வச்சு, இப்படி ஒரு நிகழ்வு வந்து எங்கேயும் நடக்காது. உயர்வாக நம்ம இப்படி வார்த்தைகள் வந்து மனுஷனால் பேச முடியாது, முடியவே முடியாது. எத்தனை நூல் படிச்சிருந்தாலும் சரி, என்ன இதிகாச புராணங்கள், சதுர் வேதங்கள் எத்தனையோ நிலையில கற்றறிந்திருந்தாலும் வாயிலிருந்து மடை திறந்த வெள்ளம் போல வரவே வராது. எந்த சொற்பாளிகளாக இருந்தாலும் இறை நிகழ்வுகளை, இறை சூட்சமத்தை, உண்மை நிலைகளை இப்போ எனக்குள்ளேனா ஒரு சூட்சமத்தில் நூல் உட்கார்ந்துருக்கு. அதனால நான் உணர்வோட உரையாடுறேன். இவ சீடர்கள் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக என் கூட இருக்கிற சீடர்கள் எல்லா நிலைகளையும் என் கூட ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள், எல்லா நிலைகளையும் நல்லது கெட்டது எல்லாம் பயணப்பட்டு என் கூட இருந்த நிலை. இது மாதிரி சீடர்கள் ரொம்ப நூல் தாங்கும் சீடர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. சென்னையில் இருக்காங்க, அங்கே பாண்டிச்சேரியில் இருக்காங்க, அது என்ன ஒரு பாபநாசத்தில் இருக்காங்க. இன்னும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நூல் தாங்கும் சீடர்கள் இது மாதிரி உருவாக போகிறாங்க. கிளைச்சபைகள் உருவாக போகுது. எல்லா இடங்கள்லையும் இல் சபைகளும் உருவாகிக்கிட்டே இருக்கு. கோடிக்கணக்கான இல் சபைகள், லட்சக்கணக்கான இல் சபைகள் உருவாக போகுது. அதன் மூலமாக யுக மாற்றம் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு எளிமையாக சொல்லி அதனோட ஒரு தொடர்பாக தான் இந்த எல்லையில இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம்னு சொல்லி இப்போ அகத்திய பெருமானை கூப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லாரும் உண்மையாக உயர்வாக வணங்கி நிற்கல அகத்தியம் வரையில உங்களுக்கு தெரியும் எத்தனை முனிவர்கள், எத்தனை சித்தர்கள். அவர்தான் 9 கோடி சித்தர்களுக்கு தலைவர், எல்லா தேவர்களுக்கும் வந்து உதவி பண்ணக்கூடியவர்கள். அவர்தான் பிரபஞ்ச மாமுனி, பிரபஞ்சமே அவர்தான். அவர் தான் இப்போ கூப்பிட்டு உரையாற்ற போறோம். ஓம் அகத்தீசாய நமக. இருக்கா? இருக்கா? அந்த இதை எடுத்துக்கோங்க, வாத்தியங்கள் ஏதாச்சும் இருந்தால் வச்சுக்கோங்க கையில். சங்கு ஊத ஆள் இருந்தா இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்திய. ஒரு ஓரமா நின்னுக்கோங்க. ஏன்னா இடம் பெருசா இருக்கிறதுனால ஒரு ஓரமா நின்று வாத்தியம், இல்லாட்டி இங்கிட்டு நின்னுக்கோங்க.